எல்லாம் அல்ல பரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று காலில் ரத்த ஓட்டம் சரியாக போக மாட்டேங்குதுமா, கைக்கும் ரத்த ஓட்டம் சரியாக போக மாட்டேங்குதுமா, அப்போ அதுக்கு ஏதேனும் முத்திரை இருக்கா அப்படின்னு சொல்லு. பிராண முத்திரையே ரத்த ஓட்டத்தை சீர்படுத்தக்கூடிய முத்திரைகள் தான் பிராண முத்திரை. அதோடு வாமன முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை இருக்குது குழந்தைங்களா. வாமன முத்திரை, பிராண முத்திரை உங்களுக்கு ஏற்கனவே பல பதிவில் போட்டேன், இருந்தாலும் இப்போ போடுறேன். இரத்த ஓட்டத்தை சீராக்கக்கூடிய முத்திரை பிராண முத்திரை. கட்டை விரல், மோதிர விரல், சுண்டு விரல் மூன்றையும் இணைச்சிக்கணும். ஆட்காட்டி விரலும் நடுவிரலும் நீண்டு இருக்கணும். இதுதான் பிராண முத்திரை. காலில் மத மதப்பு இருக்குமா, ரத்த ஓட்டம் போக மாட்டேங்குது, கையில் மத மதப்பு இருக்குது, காலையில் எந்திக்கும் போது கை கால்லாம் எங்களுக்கு எப்படியோ இருக்குது. பிராண முத்திரை இதை பாருங்கள், இதுதான் பிராண முத்திரை. முதுகுத்தண்டு வழக்கம் போல் இதாக இருக்கணும். ஒரு முத்திரைங்கிறது 48 நிமிட நேரம், அதுவும் நோயாளிகளுக்கு கட்டாயம் 48 நிமிட நேரம். சும்மா பிராண முத்திரை நம்மளுடைய ஆற்றலுக்காக வேண்டி செய்யப்பட்டால் அது வேறு, இது இப்படி தான். அதனால் இதை நீங்கள் தெளிவாக வச்சுக்கோங்க. இந்த முத்திரை இது மாதிரி வச்சுக்கிட்டிங்களா. இதுக்கு அடுத்து இந்த இரத்த ஓட்டத்தை சீராக்குறதுக்கு இன்னும் ஒரு முத்திரை, அது பேர் வாமன முத்திரை அப்படின்னு பேர். அந்த முத்திரைக்கு பேர் வாமன முத்திரை அப்படின்னு பேர். இந்த முத்திரையை எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டு விரல்களும், அதாவது பாருங்கள், இது நடு விரல், இது மோதிர விரல், இது ரெண்டும் நிமிர்ந்து இருக்கணும். மீதி எந்த விரல் சேர்ந்து இருக்கணும்? சுண்டு விரல், ஆட்காட்டி விரல், கட்டை விரல் மூன்றும் இந்த பாருங்கள். இது ஃபெதர் டச். நான் சொன்ன மாதிரி மூன்று விரல்களும் அந்த அந்த ஃபஸ்ட்டு பேலஞ்சோடைய நுனியை அப்படி தொட்டுட்ருக்கிற மாதிரி. நீங்கள் இதை வச்சிட்ருக்கும் போதே உங்களுக்கு சில நேரம் அந்த துடிப்பு கேட்கும், பால்பிட்டேஷன் துடிப்பு கேட்கும். அந்த துடிப்பு கேட்கும்போது உங்களுக்கு இதை உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம், நம்ம சரியாக தான் வச்சுருக்குறோம் அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு பேர் வாமன முத்திரை அப்படின்னு பேர். இந்த முத்திரையும் நமது இரத்த ஓட்டத்தை சீராக்க வல்லது, இதய துடிப்பை சீராக்க வல்லது, நம்மளுடைய அன்றாட வேலைகளுக்கு மிகவும் உறுதுணையாக நிற்கக்கூடியது. இந்த முத்திரைக்கு பேர் வாமன முத்திரை அப்படின்னு பேர். இந்த வாமன முத்திரை செஞ்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு கால்கை மரமரப்பு, இரத்த ஓட்டம் இவைகள் எல்லாமே சீராக இருக்கும். எம்பெருமானுடைய கருணையினால் ஆரோக்கியமான வாழ்வுக்கு நம்ம கையை பயன்படுத்தி நம்ம வச்சுக்கலாம். மருத்துவர்கிட்டே போக வேண்டாம்னு நான் சொல்லலை, உங்கவுங்க மனநிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மருத்துவர்கிட்டையும் போய் கேட்டுக்கோங்க. ஆனால் இதை நீங்கள் நம்பிக்கையோடும் முறையாகவும் நீங்கள் செஞ்சு வந்தீங்கன்னா ஆரோக்கியமான வாழ்வு வாழலாம் அப்படிங்கிறதுல எல்லாத்தனை சந்தேகம் வேண்டாம். நிறைவாழ்வு வாழ்வதற்கு எம்பெருமான் உங்களுக்கு துணை புரியறதுக்கு நான் பிரார்த்தனை பண்ணுறேன். திருவுருள் கூட்டி வைக்க இன்னொரு நாளைக்கு சந்திக்கலாம்.